ஆத்மலிங்க ஆத்மணக்கம் அடியன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களை மனைவரை நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு இன்று நாங்கள் பார்ப்பது கங்கை அம்மன் சீதலேஷம் ஜெகன்மாதா சீதலேஷம் ஜெகத்பிதா சீதலேஷம் ஜெகத்ராதி என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்துக்கு தாயாகவும் தந்தையாகவும் ஒரு அரவணைக்கும் தெய்வமாக இருக்கக்கூடிய இவள் சீதலாதேவி எங்கக்கூடிய மாரியம்மன், கருமாரியம்மன், கங்கை அம்மன் என்று சொல்லக்கூடிய அந்த குளிர்ச்சியான தெய்வங்களை பற்றி ஒரு பதிவினை பதிவிடலாம் என்று. இதில் எங்கள் வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த லத்தேரி பக்கத்தில் உள்ள செஞ்சி கிராமத்திலே நடைபெற்ற கங்கையம்மன் திருவிழாவின் ஒரு சில துளி வீடியோக்களும் மற்றும் அந்த கங்கையம்மன் பற்றிய வரலாறுகளையும் பார்த்துள்ளோம். இந்த கங்கை அம்மன் என்றால் கங்கை என்பவள் ஆகாயத்தில் இருந்தவள் என்றும், அந்த கங்காதேவி அதாவது பகீரதன் தன்னுடைய தவ வலிமையால் ஆகாயத்தில் இருந்த கங்காதேவியை பூமிக்கு வரவைத்தார் என்றும் வரலாறுகள் சொல்லப்படுகிறது. அதுதான் பகிரங்கமாக சண்டை போடுதல், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டல் என்று சொல்வார்கள். பகீரதனுடைய முன்னோர்கள் லட்சக்கணக்கானவர் இறந்ததற்குரிய அந்த சாம்பலை குளிர்விக்கும் வண்ணமாகவும் பித்தோட தோஷத்தை சாந்தி அடைவதற்காகவும் பகீரதன் தியானங்கள் செய்து அந்த கங்காதேவியிடம் போராடி சிவனிடம் வேண்டி அந்த கங்காதேவியோட தீர்த்தத்தை சிவனுடைய தலையில் அமைத்து சிவன் தன்னுடைய தலையிலிருந்து தீர்த்தங்களை அந்த கங்கா தீர்த்தத்தை காசியின் வழியாக 7 நதிகளாக பிரிக்க வைத்தார் என்று புராணங்கள் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கங்காதேவி பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். இந்த கங்காதேவி எங்கக்கூடிய கங்கை அம்மன் வரலாறு என்னவென்று பார்த்தோம்னால், பூலோகத்திலே ஜனரிஷி முனிவர் ஒரு நாட்டு ராஜாவுடைய மகளாகிய ரேணுகம்பாள் என்கக்கூடிய அம்பாளுடைய அவதாரமாக கூடிய ரேணுகம்பாளை ஜனரிஷி சிவன் அவதாரமாகவும் பரசுராமர் அவராக விஷ்ணு பகவானும் அவதாரம் பூண்டு இந்த வரலாற்றிலே ராஜாவுடைய மகளை வயதான இந்த ஜனரிஷி முனிவர் மணமுடிக்கிறார். அப்படி மணமுடிக்கும் தருணத்திலே அவர் தன்னுடைய பணி சேவைகளுக்காக அந்த ரேணுகாம்பாளை பயன்படுத்தி வருகிறார். அப்படி இருக்க சிவனுடைய பூஜைக்கு தன்னுடைய மனைவியார் ரேணுகாம்பாள் தீர்த்தம் கொண்டு வரும்படியாக ஆணையிடுகிறார். அந்த தீர்த்தம் என்னவென்றால், ஆற்றங்கரையிலே சென்று மணலை பானையாக்கி அந்த பானையை அம்பாளுக்கான தீர்த்தத்துக்கான ஏற்பாடு செய்து வந்து வருகிறார். அப்படி தினம் வழக்கம் இருக்கும்போது பாம்பை சீமானாக வைத்து மணலில் அந்த பானையை செய்து அந்த பானை மூலியமாக கொண்டு வர தீர்த்தத்தை வைத்து பூஜைக்கிறார். அப்படி இருக்க ஒரு நாள் தண்ணி எடுக்க போன ரேணுகாம்பாள் அந்த நீர்நிலையிலே கருடன் பறந்து சென்றதை பார்த்து அந்த கருடனாகப்பட்டவன் இப்படி ஒரு ஆணழகன் இருப்பானா என்று நினைக்கும் போது அதனாலே அந்த பானையானது உடைந்து விடுகிறது, பாம்பானது விலகி விடுகிறது. அதை அறிந்த ஜனரிஷி முனிவர் தன்னுடைய தவ வலிமையை உடைப்பதற்கு காரணமாக உன்னுடைய எண்ணமானது ஒரு பெண்ணாகப்பட்டவள் உடலளவில் கெட்டாலும் தோஷமில்லை, மனதளவில் கெட்டால்தான் தோஷம் என்று புராணங்கள் சொல்லப்படுவதற்காக ஒரு மனதளவில் ஒரு கணவனை வைத்துக்கொண்டு இன்னொருவரை மனதில் நினைப்பது தவறான விஷயம் என்பதை ஒரு வரலாற்றாக சொல்லவே இந்த ரேணுகாம்பாள் சம்பார். அப்படி இருக்க அந்த பரசுராமனின் தன்னுடைய 3 மகன்களை சென்று தன்னுடைய தாயுடைய தலையை வெட்டி கொண்டு வருமாறு ஆணையிடுகிறார். அப்படி அவர்கள் அதற்கு முற்படாத போது தன்னுடைய இளைய மகனாக பரசுராமனை தாயுடைய தலையை வெட்டி கொண்டு வருமாறு ஆணையிடுகிறார். அப்படி தகப்பனுடைய பேச்சு மீறாமல் வெட்டி கொண்டு வந்த பிறகு அவன் 3 வரங்கள் வேண்டும். ஒன்று, கல்லாக மாறிய என்னுடைய சகோதரர்கள் மனிதராக அவதாரம் எடுக்க வேண்டும். அதே போல் எனக்கு தாய் என்று ஒரு விஷயம் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் நான் இருப்பது அவசியமில்லை, தாய் பாசத்துக்கு மீறி எதுவும் இல்லை என்று கேட்டதாலே என் தாயை மீட்டு தர வேண்டும். இன்னொன்று, எந்த காலத்திலையும் என்னுடைய தாயுடைய பெயர் இந்த உலகம் போற்ற வேண்டும் என்று 3 வரங்களை வாங்குகிறார். அப்படி வாங்கிய தருணத்திலே இந்த கங்கை அம்மன் எப்படி வருகிறார் என்று பார்த்தோமானால், அவன் வெட்டும்போது அந்த தாயுடைய சிரசையும் தோட்டி எங்கக்கூடிய ஊரில் ராஜ மேளம் அடிக்கக்கூடிய அந்த அமைப்பானவர்கள் அவர்களை பாதுகாக்கிறார். அப்போ அந்த பெண்ணுடைய தலையும் சேர்த்து வெட்டி விடுகிறார். அப்போ தன்னுடைய தாய் கிடைத்து விட்டாள் என்ற ஆசையிலே 2 பேருடைய தலையை மாற்றி மாற்றி வைத்து தண்ணி தெளித்து விடுகிறார். அப்படி தண்ணி தெளிக்கும் போது 2 உருவங்களானது தோட்டிச்சி உடலில் அம்பாளுடைய தலையும் அம்பாளுடைய உடலில் தோட்டிச்சி உடலும் இருக்கிறது. இது உலக நடைமுறைக்கு ஆகாது என்றும் விகார தோற்றத்தை அளிக்கும் என்பதற்காகவும் அந்த தாயுடைய உடலையும் அந்த தோட்டிச்சியுடைய உடலையும் எரிக்கும் போது அதிலிருந்து சிறுசும் இதிலிருந்து உடலும் மீட்கப்படுகிறது. அப்படி மீட்கப்படும் போது தாயுடைய சிறுசை வைத்து உலகம் போற்றும்படியாக வழிபாட்டு முறைகளும் அந்த தோட்டிச்சி உடலானது அழிக்கப்பட்டதனாலே தோட்டிச்சி குடும்பமானவர்கள் இந்த தாய்க்கு காப்பு கட்டக்கூடிய அந்த 5 நாட்களும் காவலாக இருந்து வழிநடத்தி வருகிறார்கள். அதாவது எல்லா இடத்துலையும் பூஜாரிகள் என்று பார்த்தோமானால் ஒரு உயர்ந்த குடும்பங்கள் அப்படியெல்லாம் இருப்பாங்க. இல்லை, ஜாதி பற்றி நான் பேச விரும்பவில்லை. இனம் என்னக்கூடிய அந்த தொழில் வர்க்கத்தை சொந்தவர்கள் துணி துவைக்கக்கூடிய இந்த வண்ணார் வீட்டில் அம்பாளை பாதுகாத்ததுனாலே அவர்கள் அம்பாளுக்கு பூஜை காரியங்கள் செய்யக்கூடியவர்களாகும். தோட்டிச்சி தன்னுடைய உயிரையும் அன்னைக்காக கொடுத்ததாலே அந்த தோட்டி எங்கக்கூடிய ஊர் காவலர்கள் என்னக்கூடிய அந்த நிலையில் மேளங்கள் அடிக்கக்கூடியவர்கள் அந்த அன்னைக்கு காப்பு கட்டி கணவனாக இருந்து அந்த 5 நாட்கள் காவலாக இருப்பதாகவும் வரலாறுகள் சொல்லப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அம்பாளுக்கு இந்த ஒரு நாள் மட்டும் அந்த தாயுடைய உடலில் சேர்வதற்கான அனுமதியாக உக்கிரமான சித்திரை மாதம், வைகாசி மாதம் இந்த மாதத்திலே வேலூர், குடியாத்தம் போன்ற தென் தமிழக நாடுகளிலே அதிகமாக செய்கிறார்கள். அதிலும் இந்த வேலூர் மாவட்டத்தில் தான் அதிகமான திருப்பத்தூர், வேலூர் போன்ற மாவட்டங்கள் தான் இந்த கங்கையம்மன் வழிபாடு. மற்ற நாடுகளிலே பொன்னியம்மன், செல்லியம்மன் என்ற கிராம தெய்வங்களுடைய பெயர்களிலே அழைக்கப்படுகிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த அன்னைக்கு சிறப்பு அலங்காரங்கள் அன்று ஒரு நாள், அதாவது அரசனாக இருந்தாலும் அரை பவுன் தான் தாலி போடுவார்கள் என்று சொல்வார். ஆனால் அந்த கங்கையம்மனுக்கு 2 பவுன் 3 பவுனில் தாலி இருக்கும். அதாவது தீர்க்க சுமங்கலி, ஒரு நாள் தன்னுடைய உடலெல்லாம் வந்து கொண்டாலும் தீர்க்க சுமங்கலியாக அம்பாள் காட்சியளிக்கிறார். அவருடைய கரங்களாகட்டும் சிறுசாகட்டும் அன்று ஒரு நாள் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இந்த அன்னையை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு தன்னுடைய உடலில் கூடிய உஷ்ண வியாதிகள், அம்மை, கோமேரி போன்ற விஷ தோஷங்கள் விலகும் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட அன்னையை இந்த சிறுசு வைப்பது, காண்பதை அறிவது, அது நம்முடைய வர்க்க மூலமாக அந்த சிறுசுக்கு நாம் பூஜை செய்கிறோம் என்பதில் நான் பெருமை கொள்கிறேன். பரசுராம கோத்திரத்தில் வந்த நான் பரசுராமனுடைய வரலாற்றை சொல்வதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்த அன்னைக்கு நடக்கக்கூடிய தீபாராதனைகளை பார்க்கலாம். இங்கே பெண்கள் கூட தீபாராதனை செய்வார்கள். அந்த அன்னையுடைய கருவறையில் என்னுடைய உறவுகள்லாம் பெண்ணாக இருந்தாலும் பூஜை செய்கிறார்கள் என்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். அதே போல் சட்டை போட்டு பாமர மக்களும் பூஜிக்கக்கூடிய ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் இருக்குது. ஜாதி மதமற்று அனைத்து மக்களும் சமமாக வந்து பூஜிக்கக்கூடிய இடம் இந்த கங்கை அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தை நாம் தரிசிக்கும் போது, இந்த அன்னையை நாம் வழிபாடு செய்யும் போது அனைத்து வகையான கஷ்டங்களும் விலகும் என்பதற்காக எங்களுடைய ஊரிலே 50 வருடமாகட்டும் 100 வருடமாகட்டும் எத்தனை வருடத்துக்கு முன்னாடி இந்த ஊரை விட்டு போனவர் கூட இந்த அன்னையை இந்த வைகாசி நாளிலே அம்பாளை வழிபாடு செய்வார்கள். அப்படி இருக்க இதில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், தன்னுடைய கர்மா நிலையை அறியாதவர்கள் தன் ஆசையின் காரணமாக சில தவறுகள் செய்திருந்தாலும் கடைசியிலே தன்னை உணரும்போது மோட்சத்தை அடைகிறார்கள். அந்த தெய்வத்தை அன்பு காட்டி அரவணைத்த அந்த ஏகாலி எங்கக்கூடிய வண்ணார் குடும்பமும் தோட்டி குடும்பமும் இன்று அம்பாளுக்கு சேவகம் செய்கிறார்கள் என்றால் அவர்கள் தன் உயிரும் பாராது அன்னைக்கு செய்த தொண்டு. அப்படி இருக்க நம்ம ஒரு பக்தி மார்க்கத்தோடு ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்தோமானால் அந்த தெய்வம் நமக்கு துணையாக மட்டுமல்ல நம்மையும் தெய்வமாக மாற்றிக்கொள்ளும் என்பதை அந்த ஒரு சந்தேகமில்லை. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தெய்வங்களை பற்றி நாம் பேசுவதற்கு முன்னாடி, அந்த தெய்வங்களை பற்றி அறிவதற்கு முன்னாடி அன்பு கடந்த ஒரு பக்தியை நாம் வைத்தோமானால் அன்னை நமக்கு அருளாசி மட்டுமல்ல பொருளாசியும் தருவாள் என்பதை இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த வைகாசி மாதத்திலே வேலூர் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய இந்த கங்கையம்மன் திருவிழாவை பார்க்க கண்காடி போக வேண்டும். இந்த கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு நம் குடும்பத்திலே 17 வருடமாக நான் பூஜை செய்கிறேன் என்பதில் நேரத்தில் பெருமிதம் கொள்கிறேன். இந்த அன்னையை சிறுசில் அம்பாள் கல் ரூபத்திலையும் மற்ற நாட்களிலே சுதை சிற்பம் என்பது போல உடலும் தலையிலே அந்த மரத்தாலான முகத்தையும் வைத்து வழிபாடு செய்வார்கள். நிலையற்று இருக்கும். ஆனால் அன்று இரவு 8 மணி அளவிலே அந்த அம்பாளுடைய மாங்கல்யத்தை அறுக்கப்பட்டு எருமைகடாய் பலி கொடுத்து, அதாவது அந்த முகமான திரும்ப இந்த அதோடைய பாதுகாப்பு அறைக்கு செல்லும்போது முகம் வாடி இருக்கும். வரும்போது எந்த வகையான மனமகிழ்ச்சியோடு இன்முகமாக அம்பாள் வருகிறாள் என்று பார்ப்போம். ஆனால் அது திரும்ப போகும்போது அமங்கலியாக போகிறோம் என்று மனதிலே கஷ்டத்தை வைத்துக்கொண்டு முகம் வாடிக்கொள்ளும், திட்டிக் கொண்டே எடுத்து போவாங்க அந்த சிரசை. அப்பேற்பட்ட வரலாற்று மிக்க தெய்வத்தை போற்றுவோம், பாரம்பரியத்தை பாதுகாப்போம். சிவாய நமக.